வணக்கம். ஜோதிடத்தில் இந்த பணப்புழக்கம் cash flow, ஒரு ஜாதகத்தில் வந்து அந்த ஜாதகர் வந்து பொருளீட்டும் தன்மை எப்படி இருக்குது அப்படின்னு எப்படி ஆராய்வது அப்படின்னா, இப்போ லக்னம் இருக்குது, எந்த லக்னத்தில் ஒருவர் பிறந்தாலும் லக்னத்திலிருந்து கடிகார சுத்தில் எண்ணி வரும்போது ரெண்டாம் பாவங்கிறது தான் வருவாய் ஸ்தானம். இப்போ வருவாய் ஸ்தானம்ங்கிறது எந்த வகையிலையும் அவருக்கு ஏதோ ஒரு வருவாய் வருது, வாடகை வருமானமோ இல்லை வந்து தொழில் மூலமாகவோ இல்லை சேலரிடு எம்ப்ளாயோ, எல்லா வருவாய், குடும்ப நபர்களின் வருவாயும் உட்பட எல்லாமே வந்து இந்த வருவாய் ஸ்தானம். அதே மாதிரி 11ஆம் பாவங்கிறது லாபஸ்தானம், ப்ராஃபிட்ஸ், அந்த சர்ப்ளஸ் அமௌண்ட்டு. இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க, திடீர்னு ஒரு பீக் டைம் டிமாண்ட் அதிகமாகுது, இல்லை விவசாயமாக பண்ணுறாங்க, பீக் டைம் அதிகமாகுது, டிமாண்ட் அதிகம் அப்படின்னா அந்த பொருள் அதிக விலைக்கு விற்கும். அப்போ அதெல்லாம் வந்து அந்த ப்ராஃபிட்ஸை குறிப்பது, அதீத லாபத்தை குறிப்பது லாபஸ்தானம். இங்கே வந்து இயற்கை அசுப கிரகங்களான சனி, ராகு, கேது, செவ்வாய் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் இடர்பாடுகள் வரும். சப்போஸ் அந்த தசாபுத்திகள் நடக்குது அப்படின்னா. இதே வந்து இந்த சனி, ராகு, கேது, செவ்வாயெலாம் வந்து லக்கண சுபர்களாக இருந்தாங்கன்னா ஒன்றும் செய்யாது. அப்போ லக்கணத்துக்கு சுபரா அசுபரான்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு கடக லக்னம் பார்த்தீங்கன்னா 11 லாபாதிபதி சுக்கிரனே பாதகாதிபதியாக வருவார். அவர் போய் 2ஆம் இடத்தில் தனித்து இருக்கார் வருவாய் ஸ்தானத்தில் அப்படின்னா அப்போ சுக்கிர திசை ஒழுங்காக அவருக்கு வருவாயை ஈட்டி கொடுக்காது. இதே மாதிரி 6ஆம் இடம் கடன் ஸ்தானம், இது வலு இழந்து இருக்கணும், வீக்காக இருக்கணும். அதே மாதிரி அஷ்டவர்க்க பரலில் 30 பரலுக்கு மேலே 2ஆம் இடத்திலும் 11ஆம் பாவத்திலும் இருக்குது அப்படின்னாவே cash flow பணப்புழக்கம் உண்டு. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.